தொல்லை அலையாக புரளுது காணல் தணலாக. மண்ணெங்கும் மனையாய் மாற மரமெங்கும் விறகாய் சாய, மண்ணெங்கும் மர மனையாய் மாற மரமெங்கும் விறகாய் சாய, மதிகெட்ட மனிதா மண்ணை தின்பாயா. காலையிலே ஏற்ற பாட்டு கழனியிலே கேட்டு கேட்டு கண் விழித்த காலம் போச்சு கனவாக. பொண்ணு மன கொள்ளையிலே கண்ணும் மணி பாட்டும் இது சொல்லும் ஒரு கவியினிலே செவிகேலு. தத்த தன தனதானே தத்த தன தனதானே தத்த தன தனதானே தனதானே. வணக்கம். எந்நாட்டிற்கும் பொன்னாடாக விளங்கி வரும்படியான மச்ச நாட்டிற்கு சமத்துவம் பொருந்திய இந்த விழுப்புரம் நடுநாட்டிலே நிகழ்ந்தேறும் இந்த புத்தக திருவிழாவில் ஒரு ஒரு இடைவெளி விட்டு போன மூணாவது வருஷம் நான் வந்து பேசினேன். இந்த போது இந்த வருஷம் திரும்பவும் கூப்பிட்டுருக்காங்க. புளிய மரம் ஒரு வருஷம் காய்ச்சதுன்னா தொடர்ந்து காய்க்காது. அது போய் மாதிரி வேலை இருக்கும். அது பழம் விழுந்த உடனே அதுக்கு பிறகு பிஞ்சு விழுது, இப்போ துளுக்கும் பிஞ்சு விடும், அது இதுக்கிட்டு வருஷம் பூரா வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆத்தா விட்டு கூடாது. அது மாதிரி சென்ற வருடம் தாய் வீட்டிற்கு சென்று விட்டேன். திரும்ப அழைத்திருக்கிறார்கள். அந்த நெஞ்சங்களுக்கு எனது வர ஏன்னா ரொம்ப பெரிய கூத்துக்காரன் அவன் அவன் ஊர் உலகெல்லாம் போய் டான்ஸ் போடுறோம், பல்ட்டி அடிக்கிறோம், அமெரிக்கா போகிறோம், ஜப்பான் போகிறோம், விழுப்புரத்தில் ஒன்று கூப்பிடுறாங்கிறது எவ்வளவு ஒரு இதுவே பெரிய விஷயம். கடலூர்ல என்னை பற்றி தெரியவே தெரியாது. அது அப்புறம். அந்த வகையில் விழுப்புரத்தில் என்னை மீண்டும் அழைத்தமைக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெரம்பலூர் மாவட்டம் சும்மா தாங்க கிடந்தது. இப்படி பார்த்தோம்னா ஒரே காஞ்சி போய் கிடக்கும். ஒரு ரெண்டு மூணு புத்தக திருவிழா நடத்தின பிறகு அந்த ஊரை கடந்து போகுது. இந்த ஊர்ல எல்லாருமே விவரமான ஆளாக தான்டா இருப்பாங்க அப்படி என்று தனது புத்தக திருவிழா நடத்தினோம்னா அந்த ஊருடைய முகமே மாறிடும். எல்லாம் அறிவாளிகள் மாவட்டமா இந்த விழுப்புரம் மாவட்டம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இல்லாமல் கூடுதல் அறிஞர்களே மா அறிஞர், பேரறிஞர்னு சொல்றாங்கல்ல, அறிஞர் என்பதை தாண்டி பேரறிஞர், சக்கரவர்த்தி, பெருஞ்சக்கரவர்த்தி, மகா சக்கரவர்த்தி மாதிரி பே அந்த அளவுக்கு தன்னை பேரும் புகழுமாக இந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டங்கள் புத்தக திருவிழாவுக்கு இலக்கிய பேச்சாளர்களுக்கு இந்த அளவே வந்து அரங்கு நிறைந்த காட்சிகள் தான். அதனால நாங்கள்லாம் வந்து இதெல்லாம் வருத்தப்பட மாட்டோம். எங்களுக்கு போன விஷயத்தை விட இந்த விஷயம் பரவாயில்ல, அடுத்த விஷயம் இன்னும் வரும்னு கொண்டுட்டு வரோம். மகிழ்ச்சி. ஒரு புத்தகம் நீங்க வீட்டில் அவசியம் நாலஞ்சு புத்தகத்தை கொண்டுட்டு போய் வைங்க. எவ்வளவோ செலவு பண்றேன், நான் படிக்க மாட்டேன், செல்லன்னு பண்றேன், என் மோகன் பண்றேன், அது இதெல்லாம் கிடையாது. நீங்க புத்தக திருவிழாவுக்கு வந்து குடும்பத்தோட ஆளுக்கு நாலு புத்தகம் வாங்கிட்டு போய் வையுங்க.
அதை நோக்கி தான் அண்ணன் ஆறுமுக தமிழன் போன்றவர்கள் அரசு ஊழியர்கள் பாருங்க, இந்த திருவிழாவுக்கெல்லாம் எப்ப பார்த்தாலும் இந்த கோப்பில் கையெழுத்து போட்டு அங்கே போட்டா ரோட்டை எடுத்து அங்கே எடுத்தா இப்படி இப்படின்னு போட்டுட்டு இருக்குத ஒரு கல்யாண விழா மாதிரி ஒரு அவரை சிறப்பு விருந்தினர் கூப்பிடியா, அவரை வண்டியில் ஏற்று இப்படி வந்து இப்படி வந்து, இதெல்லாம் அரசு ஊழியர்களுக்கே ஒரு புத்தாக்க பயிற்சி மாதிரி நினச்சிக்கணும். அது ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் அவங்க முகத்துல. எப்ப பார்த்தாலும் அது குறை இது குறை, அங்கே போடல சார், தண்ணி வரல சார், அது வரல சார், இது வரல சார் இல்லாம பள்ளிக்கூடத்தில் ஆனா சொன்னேன் காணா சொன்னேன் கூணா சொன்னேன் இந்த பசங்க வேற பெரிய பாடா இருக்குதாப்பா அப்படின்னு இல்லாம இதெல்லாம் ஒரு புத்தாக்கம். இந்த மாதிரி இந்த நிகழ்வை சிறப்பாக வந்திருக்கிறார்கள் அரசு ஊழியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் இந்த விழா. அதனால ஒரு மகிழ்ச்சியான தருணம். நான் அடிக்கடி சொல்றது தான், இதில் போக ஒன்ஸ் மோர் சொன்னா கூட கோச்சிக்காதீங்க. வீட்டில் இந்த வீடு கட்டும்போது நம்மளே பத்துக்கு பத்துல கவர்மெண்ட் நமக்கு ஒரு வீடு கொடுக்கும், அதில் வாஸ்து பார்த்தா கொடுக்குங்க கவர்மெண்ட். இருக்கிறதே அவன் இப்படிதான் ரவுண்ட் இடம் தான். அதில் நம்மளால இவன் ஏதாவது கடன் வாங்கி கடன் வாங்கியிருப்பான், கொடுக்காத இருப்பான், குவார்டர் வாங்கி வச்சுட்டு அதில் சிக்கலாயிருக்கும், கடனை கடனை எழுதி கொடுத்துருப்பான். வீட்டால தான் வந்து போச்சு சிக்கல்னு வாஸ்து சரியில்லைம்பா. உடனே இவன் இடிக்கிறதுக்கு வாசக்காலம் இந்தாண்ட பக்கம் இடி இந்தாண்ட காலம் இடின்னு ஏதாவது சொல்லி ஐடியா கொடுப்பான். அப்படியும் இல்லைன்னா ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் வச்சிருப்பான். அவன்கிட்ட ரொம்ப நெருங்கிட்ட ஏதாவது ஒரு வழி சொல்லு அப்படின்னா, இந்த ஊடு நுழையும் போது ஒரு பெரிய கண்ணாடி வச்சிரு, உள்ள நுழையும் போது அப்படி ரிஃப்ளெக்ட் அவன் மூஞ்சி அவனுக்கே தெரிஞ்சுன்னா அவன் கேடு கெட்ட எண்ணம் அப்படியே திரும்பி அவனுக்கு கூடுன்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் கண்ணாடி வைக்கிறான். இதுக்கு மேற்பட்டு நீங்க கண்ணாடி வைக்காதீங்க. உங்களுக்கு உங்க குடும்பத்துல எவ்வளவு வாஸ்து ஸ்கில் இருக்குன்னாலும் நீங்க உள்ள அப்படி நுழையிற நேருக்கு ஒரு மூணுக்கு ஆறு ஒரு நல்ல ஒரு புத்தக அலமாரி வச்சு கண்மணி குணசேகரன் புத்தகம், ஐந்து நாவல்கள், ஐந்து கவிதை தொகுப்புகள், பதினோரு கவிதை தொகுப்புகள், ஒரு நடுநாட்டு சொல்லகராது, நடுநாட்டு பழமொழிகள், இப்படின்னு இருபத்தி நாலு புத்தகம் எழுதியிருப்பான். தமிழி வசந்தகுமார் அண்ணன்ட்ட கேட்டீங்கன்னா செய்கூலி சேதாரம் போக ஏதாவது ஒரு எழுபது சதவீதம் அறுபது சதவீதத்துக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அந்த புத்தக அலமாரியில நேராக வைக்காதீங்க. இப்படி சாட்சி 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 வச்சிட்டீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கிற அனைத்து வாஸ்து சிக்கலும் சரியா வரும். அது கண்மணி குணசேகரன் புத்தகம் தான் இருக்குன்னு கிடையாது. அண்ணன் புத்தகம் வைக்கலாம். நம்ம ரவி ரவி கார்த்திகேயன் சிறு தெய்வங்களை பற்றி ஆய்வு பிஹெச்டி ஆய்வு பண்ணியிருக்கிற எப்படி ஆய்வு அவர் புத்தகத்தை செந்தில் பாலன் யார் புத்தகத்தை நீ அந்த அலமாரியில வச்சுன்னா அதுக்கு சர்வ சக்தி வந்துடும். நீங்க வேணா வச்சு பாருங்க. அதுக்காக இந்த வாஸ்து இது உன் வாஸ்து குடும்பத்திலேயும் நல்லா இருக்குது, வாஸ்து சிக்கலே இல்லைனாலும் இதையும் கொண்டு போய் வைங்க. வச்சிங்கன்னா நீங்க எவ்வளவு சிறப்பான பட்டு சட்டை போட்டிருந்தாலும் அதில் ஒரு ரோசாவை சொருவி கொண்ட மாதிரி உங்க குடும்பம் சிறப்பா இருக்கும். நீங்க வேணா செஞ்சு பாருங்க. நீ செய்யலைன்னா ஏண்டா தாவான்னு என்கிட்ட கேளு. புத்தகம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது.
சரிப்பா, புஸ்தகம் தான் இப்படி எழுதுற போற வர இது வைக்கணும் போகணுங்கிற புஸ்தகம் எப்படி எத்தனை நாளைக்கே ஓம் புஸ்தகத்தை எழுதிக்கிட்டு இருப்ப அப்படிங்கிற சிக்கலுக்கு ஒண்ணு நீ யோசிக்காத. தெரியுதா நான் சொல்றது? இந்த காக்கா இருக்க காக்கா எதையாவது சும்மா கிடக்கும் போது இப்படி நேரா பார்க்கும். அப்போல்லாம் வடகடை எதாவது கொண்டாந்து போட்டுன்னு இப்படி லேசா சாய்ச்சி அந்த மூக்கை இப்படி லேசா சாய்ச்சி பார்க்கும். படைப்பாளி என்பவன் அப்படித்தான் சமூகத்தை சற்றே சாட்சி பார்க்கறான், அவ்வளவுதான். படைப்பாளி என்பவனுக்கு நாலு கொம்பு ரெண்டு கண்ணு, சாமி எல்லாம் வரிசையா கை வச்சுக்கிட்டுலாம் இல்லை, அவனுக்கும் தலையில் முடி இல்லாமல் இருக்கும். அவனும் லோல் போட்டு கிடப்பான், லொங்காக்கிட்டு கிடப்பான். அவன் வைக்கிற பிரேக்கும் பிடிக்காம எதையோ போய் வச்சுக்கிட்டு மெம்மோ வாங்கிட்டு நிற்பான். அதனால எழுத்தாளன் என்பவன் அவன் இவன் எல்லாம் ஒன்றும் சொல்லிட்டு இருக்காத. எழுத்தாளன் என்பவன் சாதாரணமான ரெண்டு சுழி நானாவளை சிக்கல்னா மூணு சுழி நானாவளை போய் பார்த்துட்டு போறான். என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட போறான்? நீ எழுது. அம்மாசி இருட்டுல பெருச்சாளி போறதெல்லாம் வழி. நான் அடிக்கடி சொல்றேன், அம்மாவாசை இருட்டுல பெருச்சாளி பெருச்சாளி என்ன நினைச்சிருவே, நம்ம தாண்டா தங்க நாற்கரையில சாலையில போயிட்டு இருக்குன்னு எப்படியா முட்டி மோதி கிடக்கும் இருட்டுல, அது என்னத்தை கண்டுது? அதை மாதிரி துணிஞ்சு எழுதுங்க. எத்தனை காலம்தான் கம்பரை பற்றிக்கிட்டு இருப்ப, வள்ளுவரை பற்றிக்கிட்டு இருப்ப, நம்மளை என்னைக்குப்பா எழுதுறது? நம்மளும் எழுத்தாளர் ஆகணும். அதுக்கு எழு, உனக்கு தெரிஞ்சது எழுது. கவிதை எழுத முடிஞ்சா கவிதை எழுது, கதை எழுத தெரிஞ்சா கதை எழுது. உன்னை யாரு அங்கீகாரம் தருவார்னா அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத, வித்தா பாரு. பேராசிரியர் தழமலை ப பழமலைவர் தான். நீங்க அந்த அட்டஸ்டேட் கையெழுத்து வாங்க போறோம்னால அதுக்கு ஒரு சீல் வச்சிருப்பார், சான்றொப்பம் அப்படின்னு கையெழுத்து போடுவார் பேராசிரியர். இப்படி அதே மாதிரி நீனும் அன்பளிப்பு, திருமண அன்பளிப்பு, வாழ்க மணமக்கள் போட்டு ஐநூறுரூவா மொய் வைக்கிற, வெறும் கவரை கொடுக்குற உன் புஸ்தகத்தையே வச்சு இதெல்லாம் ஒரு விளம்பரம். இதெல்லாம் நம்மளா நம்ம சொல்லிட்டோம், இதெல்லாம் செய்யணும். அதுக்காக நான் வந்து காகாணி நிலத்தை விற்று புஸ்தகம் போட்டேன், நான் வந்து பிஎஃப் எடுத்து போட்டேன்னு என்கிட்ட சிக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் அந்த காலம். நீ புஸ்தகம் போட்டினா ஆயிரம் புஸ்தகம் போட்டு ரெண்டாயிரம் போகும், ஒரு புத்தகம் கூட இப்போ போட்டுக்கலாம், நாலு புத்தகம் போட்டுக்கலாம். நீ ஏன் நான் ஒரே புஸ்தகம் போட்டு ஏன் கவிஞர்னு நீ சொல்லிக்கிட்ட, ஏன் எழுத்தாளர் நான் சொல்லிட்டு எவனும் கேஸ் போட மாட்டான், நம்ம தான். அதனால எடுத்து வீட்டில் நம்ம வைக்கணும். அப்புறம் நான் அடிக்கடி சொல்றதாதான், நம் வாழ்க்கையை நாம் எழுதாவிட்டால் வேற எவனாச்சும் வந்து தப்பா எழுதிட்டு போடுவான். அதுதான் உள்ள சிக்கல். வடலூர் வள்ளலாருக்கு அவருக்கு இருக்கிறவருக்கும் தான் விட்டுருக்கான் இடம்லாம். ஆனா அந்த இடத்த ரெக்கார்டு எழுதும்போது என்ன சொல்லியிருப்பான், சாமி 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 கூப்பிட்டதெல்லாம் நம்ம பேர் காட்டாதீங்க, சாமி கூடுறத போய் நம்ம பேர் சொல்லாமுங்க, சாமிக்கு தானமா கொடு, சாமிக்கு கொடுக்கறது எழுதக்கூடாதுன்னு இவன் சொல்லியிருப்பான். அந்த குறுக்கால எழுது நம்பர் எழுதியது உட்பட அவன் என்ன, இவன் இருக்கிறவன் பூரா எந்த லிஸ்ட், படித்து பார்த்தேன் சரி லிஸ்ட்ல இல்ல, படிக்க கேட்டேன் சரிங்கிற லிஸ்ட்ல இருப்பான் அவன்.
அவன் எழுதியது உட்பட நிலத்துக்கு சொந்தக்காரன் எழுதணும், எழுதி போடுவான். இவர் உட்காந்துருப்பாரு, ஆனால் பார்த்துக்கிட்டு. இது மாதிரி நம் வரலாற்றை நாம் எழுத வேண்டும். நான் திரும்பவும் சொல்றேன், அதே ஒரே ஒரு சின்ன உதாரணம். அண்ணன் கவிஞர் அறிவுமதி அவர்கள் வந்து ஒரு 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 நிகழ்ச்சியில சுஜாதா வந்து ஒரு இதில் எழுதியிருக்கார், முடக்கொற்றான் மரத்தால் செய்த அப்படின்னு ஒரு வரி. எது? முடக்கொற்றான் மரத்தால் செய்தன்னு. அறிவுமதி அண்ணனுக்கு அப்படியே கரண்ட் கம்பியை பிடிச்ச மாதிரி பூட்டுது. ஏலே தொப்பு முள்ளு கிடக்கான், அதுல படுத்து கிடக்கண்டா அந்த முடக்கத்தான், பீக்கருவு முள்ளுல முளைச்சி கிடக்கண்டா, பறந்து கிடக்கான். நம்ம அம்மா ஆயா புடிங்கிட்டு வந்து கம்புல அடிச்சு தோசை சுட்டு கொடுக்கும், முடக்கத்தான் மரம்னு இந்த ஆள் எழுதுறாரியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் போய் முடக்கத்தான் கொடி படம் எடுத்து அதை எடுத்து கை செலவு போட்டு துண்டறிக்கை அடிச்சு முடக்கத்தான் கொடி அதுக்கு அறிவியல் பெயர்லாம் போட்டு தமிழகம் முழுவதும் விட்டார். சுஜாதா ஒரே வரியில சொல்லிட்டார், இது நான் சொல்லலைங்க, ஊவே சாமிநாத ஐயர் முடக்கொத்தான் மரத்தால் செய்தன்னு எழுதியிருக்காரு அப்படின்னு அவர் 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 கையை காட்டி விட்டார். அவரை அறிவுமதி பார்த்தார், ஊவே சாமிநாத ஐயரே சொன்னாலும் முடக்கத்தான் கொடி கொடிதான் மரமாவாது அப்படின்னு சொன்னார். நாம் வாழ்கிற தலைமுறையிலேயே இது போன்ற சிக்கல்கள் இருக்கிறது. கொடிய மரம்னு மாற்றி எழுதுகிற சிக்கலில் நம் வாழ்க்கை நம் வரலாற்றை நாம் எழுத வேண்டும். நம்மை இப்ப சுற்றி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இந்த உப்பு கச்சாங்குருவி உப்பு கச்சாங்குருவின்னு கிடக்கும். இந்த கம்மந்தட்டில் கம்மந்தட்டில் படுக்கும்போது பார்த்தா நம்மளாம் கவுந்து அடிச்சு படுத்துருக்கோம். அது இப்படி காலை வச்சுட்டு தான் படுத்திருக்கோம். மானங்கன்னா இடிஞ்சு மேலே விழுந்துருமா, தாங்கி பிடிச்சிக்கிறதுக்கு அப்படி இருக்குமா. அதுக்கு ஒரு கதை கதை இருக்கு. இந்த பொச்சாட்டி குருவின்னு ஒரு கருப்பா இருக்கு. எதுல உட்காந்தாலும் இந்த சூத்தை இப்படி இப்படி ஒரு ஆட்டாட்டம், தாங்குமா தாங்குமான்னு காட்டுமா பார்க்குமா. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை இருக்கு. நம்மை சுற்றி இருக்கிற கதைகளை நாம் எழுதணும். அதற்கு இது போன்ற புத்தக திருவிழாவுக்கு உள்ளூர் எழுத்தாளர்கள்லாம் கூப்பிட்டு, இதுல என்ன எழுத்தாளர் என்ன லோக்கல் எழுத்தாளர் சர்வதேச எழுத்தாளர், எழுத்தாளர் எழுத்தாளர் தான், அதுல ஒன்றும் உள்ளூர் அப்படி இப்படிலாம் கிடையாது. எதுக்குன்னா ஒரு உற்சாகம், அவர் எழுதுறாரா இவர் எழுதுறாரா, ஏன்டா நாமளும் எழுதக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆண்டுகள்லாம் ஒவ்வொரு நாளும் பேசுவதற்கு பதிலாக புத்தக வெளியீடும் ஒரு நிகழ்வாக நம்ம தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு இன்னைக்கு நான் அஞ்சு புத்தகம் எழுதிச்சா நாளைக்கு அஞ்சு புத்தகம் வெளியிட்டு அப்படின்னு வச்சு இவர் வாங்கினாரு இவர் கொடுத்தாரு, யாராவது முக்கியமான ஆளை பார்த்து குடு மொய்ய குடு. நான் இன்னொன்னு சொல்றது, இந்த சனி என்ன பண்ணுவோம், ஒருத்தனை பிடிச்சதுன்னா உடனே விடாது. த த சிரசு சனி, மார்பு சனி, பாதச்சனி எதோ சொல்லிவிட்டு இந்த கிரக கழுவிடமா அந்த சனி வந்து முடியும் போது ஏதாவது விரைய செலவில் கொண்டு போய் விடும்பான். அதில் நம்ம ஜோசியக்காரன் என்ன சொல்லுவான், ஏதாவது ஊடகிட கட்டு, கல்யாணத்தை பண்ணு, ஏதாவது செலவு அந்த கிரக கூட சரியா போகும்னு சொல்லுவான். நான் சொல்றது இதுக்கு மேற்பட்டு இந்த மாதிரி சனியும் பிடிச்சி ஏழரை நாட்டம் பிடிச்சி கிரக கழிவோட முடியும் போது செந்தில் பாலா மாதிரி ஜெயச்சந்திர அண்ணா மாதிரி கவிதை ஒரு கத்தை எழுதி வச்சிருப்பாங்க. அந்த கிரக கழிவோடக்காரங்க அவங்கள்ட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் பணத்தை கொடுத்து அவங்க புஸ்தகத்தை நீங்க போட்டு விட்டுருங்க, உங்க கிரக கழிவோட சரியா போடும். இப்படி இந்த சூழல்கள் நம்ம வந்து நிறைய அதை நோக்கி நாம் எழுத வேண்டும், பதிவு செய்ய வேண்டும். அப்புறம் நான் வந்து ஒரு பெரிய எழுத்தாளர் அப்படின்னு நான்லாம் முதன் முதல்ல கவிதைன்னு இந்த பெரியார் இதழ்னு ஒரு இதழ் ஒரு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில், அதில் தான் நான் கவிதை எழுதுனேன். அது அந்த பக்கம் இருந்தாலும் கூட நிறைய திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கும். நம்ம எழுத வந்த கதை ஒன்ஸ் மோர் கேட்டு ஏகப்பட்ட இதாக போச்சு. இருந்தாலும் பேராசிரியர் தா பழமலை அவருடைய முகத்தில், அதாவது பிரபஞ்சம் தான் சொல்லுவார், நீங்க எழுத வரும்போது யார் முகத்துல முழிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்க எழுத்து ஆயிடும் பார். நான் பேராசிரியர் தா பழமலை அவருடைய முகத்தில் முழித்தேன். அவருடைய கவிதைகளை படித்து அவர் மாதிரி என்னுடைய எழுத்து நிறைய வந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் கிராமம் சார்ந்த எழுத்துக்களை எழுதிக்கிட்டு இருக்கும்போது தான் வட்டார வழக்கு சொற்கள், இந்த சங்கமித்ரான்னு ஒரு பெரிய பேராசிரியர் இருந்தார், அது பெரியாரிஸ்ட். அவர் அவர் படித்து பார்த்துட்டு உன் கவிதைகளில் கதைகள்ல நிறைய கிராமத்து சொற்கள் இருக்கு, இதையெல்லாம் தொகுத்து ஒரு அகராதியை போடுங்கனார். அண்ணன் நம்மளே தலைமுறை கோபம் புத்தகத்தை போடுறதுக்கு அவங்கள்ட்ட விட்டு கடை வாங்கி அஞ்சு வெட்டி பத்து வண்டி போட வேண்டியதாக இருக்கு. அகராதியெல்லாம் நமக்கு ரெண்டு சுழி நானா அவ்வளோ சிக்கல், மூணு சுழி நானா அவ்வளோ சிக்கலாக இருக்குது, இதெல்லாம் நம்மளால முடியாதுன்னு விட்டேன். அதுக்கு பிறகு பேராசிரியர் பெருமாள் முருகன் அவருடைய புத்தகத்தை பா அகராதி படித்து படுத்தனா நான் அகராதி த தயாரிக்க ஆரம்பித்தேன். இந்த நடுநாட்டு அதான் வட்டார வழக்கு அகராதி. அப்படி ஆரம்பிக்கும் போது தான் கரிசல் வட்டார சொல்லகராதி இருக்கு, கொங்கு வட்டார சொல்லகராதி இருக்கு, நம்ம ஊருக்கு ஒரு பேர் இருக்கும்லடா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா விழுப்புரம் வட்டார சொல்லகராதின்னு போடுறதா கடலூர் வட்டார சொல்லகராதின்னு போடும்போது தான் யோசிக்கும் போது தான் ஒருத்தர் சொன்னார், இந்த பகுதிக்கு நடுநாடுன்னு ஒரு பேர் இருக்கு அப்படின்னாரு. நடுநாடு அப்படின்னா இது சோழ மண்டலம், அது இது தொண்டை மண்டலம், இதுக்குள்ள இருக்கிற இந்த விழுப்புரம் கடலூர். இன்னும் மையமா பண்ருட்டி தமிழரசன் போறவர் சொல்றது திருக்கோவிலூர்ல இருந்து கெடிலம் நதிக்கரைக்கும் பெண்ணை நதிக்கரைக்கும் இடையில விழு திருக்கோவிலூர்ல இருந்து கடலூர் வரைக்குமான பகுதிக்கு பேரு நடுநாடு அப்படின்னு சொல்றது. நமக்கு ஒரு நாடு கிடைச்சி போச்சு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி. என்ன ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு இடம் இருக்குல்ல, குந்தரத்துக்கு இடம் வேணும்ல.
அப்படிதான் என்னுடைய சொற்களை தேடி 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 அந்த வட்டார சொற்களை தேடி போகும்போதான் அபரிதமான சொற்கள். நீங்கள் ஒரு ஒப்பாரி பாடலோ ஒரு இப்போ திம்பி சுத்துற பாடல் இருக்கு, போய் நாட்டுப்புற பாடல் சேகரிக்கிறீங்க, அது எனக்கு வரலங்கும், எனக்கு தெரியலங்கும், ஏதாவது ஒன்று அதுகிட்ட என்ன செட்டி என்ன செட்டி தலை தலைங்க, என் கூட வாடா சின்ன தலைங்க, காது கடுக்கனை கைட்டி வச்சு கண்ட கண்ட கோயிலில் தண்டமிட்டு, ஆணுக்கு எங்க கல்யாணம், ஐநா கோயிலில் கல்யாணம், பொண்ணுக்கு எங்க கல்யாணம், பொடையாத்தா கோயிலில் கல்யாணம். நீ இந்த பாட்டை சொன்ன உடனே அது தொண்டையில் இருக்கு, வவுத்துல இருக்கு, ஞாபகம் வரலன்னு சொல்றது. நீ நானும் சோடி நெல்லு குத்த வாடி, ஆத்து மணலை தூள் பறக்க அவளு இடிக்க வாடி அப்படின்னு அடுத்த பாட்டை பாட ஆரம்பிச்சோம். ஆனால் வட்டார சொற்கள் சேகரிக்கிறது அவ்வளவு சாமானியமான வேலை கிடையாது. அது பேசிக்கிட்டு இருக்கும்போது தானா அது வந்தாதான். சொன்னவர்கிட்டே போய் திரும்ப கேட்டீங்கன்னா அவனுக்கு தெரியாதுமா. அவர் ஒருத்தர் போயிட்டு இருக்கிற ஒருத்தர் கேடுபாடா கிடக்குது, நான் போய் நிற்கிறேன், கிழவன் லாட பேச்சு பேச ஆரம்பிச்சிட்டான், இதுக்கு மேற்பட்டு நிற்காது அப்படிங்கிறான். என்னடா லாடம்ங்கிறது குதிரைக்கு மாட்டு கட்டுறது லாடம், இவன் என்னடா லாட பேச்சு பேசுறான் அப்படின்னா, பிறந்த குழந்தை லாலி பேச்சு பேசு பாரு, நாக்க நாக்க குழறி குழறி நா குழறி லா லீ லா லூலுங்க பாரு, அந்த மாதிரி நா குழறிய நிலையில் பேசக்கூடிய லாலி மொழி. அதே மாதிரி ஒருத்தன் சாவும் போது பேச்சு புரியாம நாக்கு குளறிக்கிட்டு பேசுகிற லாலி மொழி தான் அவன் லாட மொழின்னு பேச ஆரம்பிச்சிருக்கான். எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. அப்புறம் கெற்பு ஓட்டம் இப்பவும் பாரு, காலண்டரில் கெற்பு ஓட்டம்னு சொல்லுவான். கெற்பு ஓட்டம் போட்டிருக்கு. என்னன்னா அந்த மார்கழி மாசங்கள்ல மேகங்கள் இங்கேருந்து அங்கே போகும், அங்கேருந்து இங்கே வரும், இப்படி இருக்கிற அந்த மேக புரள்வுக்கு பேர் கெற்ப ஓட்டம்னு சொல்லியிருக்கான். ஏன் சொல்றான்னா, நிறை மாசத்தில் இருக்கிற பெண்ணினுடைய அந்த வயிற்றுல இருக்கிற சிசு பாரு, இங்கேருந்து அங்கே போகும், இங்கேருந்து இங்கே வரும், இங்கே ஒரு உத உதைக்கும், எதை எதெல்லாம் கொண்டுட்டு போய் அதுக்கு பேர் வச்சிருக்கான் பாருங்க நம்பாலு. நிறை மாத கோலத்தில் வயிற்றில் இருக்கும் சிசுவானது அங்கும் இங்கும் அலைவது போல் மேகங்களின் புரள்வுக்கு பெயர் கேட்ப ஓட்டம் அப்படின்னு சொல்றான். எவ்வளவு சொற்கள் எலி இருக்க. அப்புறம் அப்படியே சொற்கள் பார்த்தனா இந்த பிராந்தியத்துக்கு ஒரே சொல்லு, அந்த பிராந்தியத்துக்கு ஒரே சொல்லுலாம் கிடையாது. ஒவ்வொரு ஊருக்கும் வட்டார வழக்கு மொழி மாறுபடுது. எங்க ஊர்ல எலி தப்பிச்சு போற வலை இருக்கு பாரு, இங்க வச்சுட்டு ஊதுவோம், ஊத்தாமனையை வச்சுக்கிட்டு வச்சு ஊதுனா பொத்தாக்குன்னு பிடிங்கி அடிச்சுட்டு அந்த பக்கம் கூடும். அதுக்கு பேர் எங்க ஊர்ல விழுக்கான்னு பேரு. விழுக்கான், விழுக்கானால ஓடிட போதுறாம்பா. இதே அரசு குழி பக்கம்னா அந்த பக்கம் நெய்வேலி பக்கம் அதுக்கு பேர் பொதுக்காங்குழி. இன்னும் சில இடத்துலாம் மோட்டை. இப்படி நிறைய சொற்கள். இந்த சொற்களை தேடி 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 போகும்போது ஒரு மகிழ்ச்சி. எல்லாத்துக்கும் மேல நடுநாட்டின் பெரும் சிறப்பே மல்லாட்டை தான். வேற எந்த ஊர்லேயும் போய் ம மல்லாட்டைன்னு சொன்னால் மேலே இங்கேயும் பார்ப்பான். மல்லாட்டைன்னு என்னடா அப்படிப்பா. நான்லாம் சரி, எங்கே போனாலும் இதுதான். அவங்க இஷ்டப்பட்டா வச்சுக்க. நீ மணிலா கொட்டை வேர்க்கடலைன்னு சொன்ன நாலு ஏக்கர் முந்திரியா நம்ம பேர்ல எழுதி வச்சிட போறான். ஒண்ணுங்க மல்லாட்டைன்னு சொல்லிட்டு போ. புரிஞ்சா பாரு, ரெண்டு தடவை கேட்டு பாரு, மூணாவது தடவை மல்லாட்டனா. மல்லாட்டனா என்ன? மணிலா கொட்டை. பிலிப்பைன்ஸோட தலைநகரம் மணிலா. அந்த மணிலாவிலேருந்து இறக்கு இறக்குமதி ஆனதால மணிலா கொட்டை, மல்லா கொட்டை, அப்புறம் மல்லாட்டை ஆச்சு. இப்படி தென்னார்காடு மாவட்டத்தோட சிறப்பே மல்லாட்டை தான். அதில் குத்து கொத்து கொட்டை இருக்குது, கொடி கொட்டை இருக்குது, திண்டாங்கொட்டை இருக்குது, ஜேஎல் இருக்குது, ஆந்திரா சிவப்பு இருக்குது, நிறைய போயிட்டு இருக்கு. மல்லாட்டை தான் சிறப்பு. இன்னும் என்னுடைய அகராதிக்கு பேர் மல்லாட்டை அகராதின்னு தான் கொடுக்கணும்னு பார்த்தேன். மறுபடியும் அக்கா அகராதி கட்டுரை மட்டும் மல்லாட்டை மனிதர்கள்னு ஒரு கட்டுரை மட்டும் எழுதி அதுக்கு சேர்த்தேன். ஆனால் பிற்காலத்தில் நம்ம நினைக்கிறோம், ஏ இவெல்லாம் ஒரு பேசுறதுலாம் மொழி, இதெல்லாம் ஒரு சொல்லாடா அப்படின்னு நான் இந்த அகராதி இவ்வளோலாம் சேகரித்து பெரிய அளவில் நான் பேர் வாங்கி ஆக ஓஹோ அப்படின்னு இருந்தால் கூட எனக்கு ஒரு பெருமிதம் கிடைக்கல. அண்மையில் போன வருஷம் மதுரையில் இருக்கிற ஒரு நாராயணன் வைணவ பேராசான் அவர் தினமணியில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அப்புறம் பழமொழிகள் நிறைய தொகுத்திருக்கான். அதில் ஒரு மரபு தொடர், பல்லுல பட்டு தெரிச்ச மாதிரி அப்படின்னு நீங்க ஏதாவது கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல.